திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மாணிக்க வாசகர் திருத்தாள் போற்றி போற்றி. இன்று மார்கழி மாதம் 14ஆம் நாள் மாணிக்க வாசகர் அருளி செய்த திருவாசகத்தில் திருவெம்பாவையில் 14ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். காதார் குழைகாட பைம்பூன் கலனாட கோதை குழலாட வண்டின் குலாமாட சீத புனல் பாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமாம் பாடி சோதி திறம் பாடி சூழ் கொன்றை தார் பாடி ஆதி திறம் பாடி அந்த மாமாம் பாடி பெதித்து நம்மை வளர்த்தெடுத்த வளைதன ஆதி திறம் பாடி ஆடேலோரெம்பாவாய் ஆதி திறம் பாடி ஆடேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இனி பாடலுக்கான பொருளை காண்போம். காதில் அணிந்திருந்த தோடுகள் ஆட, அழகிய பிற அணிகலன்கள் ஆட, தலையில் வைத்திருந்த மாலைகள் ஆட, அந்த மாலைகளிலிருந்த வண்டு கூட்டங்கள் எல்லாம் ஆட, நாம் அந்த நீரில் மூழ்கி குளிப்போமாக. எம்பெருமானுடைய புகழை தினமும் பாடுவோம். எம்பெருமானை பற்றியே பாடிக்கொண்டிருப்போம். மறைகளின் வேதங்களை உணர்த்தி அந்ததை பாடி அந்த பாடலுக்கு பொருளாக விளங்கும் எம்பெருமானையும் பாடி, எம்பெருமான் ஒளிமயமான எம்பெருமானை பெருமானை பற்றி பாடி, அவனை சுற்றியுள்ள கொன்றை மலையை பாடி, எல்லாவற்றுக்கும் அவனே முதல்வன் என்ற முறையை பாடி, அவனே முடிவாயாவதையும் பாடி, நம்முடைய இயல்புக்கேற்றபடி வேறுபடுத்தி நம்மை வளர்த்து பக்குவப்படுத்தும் வளையல் அணிந்த உமையை திருவடியை பாடி நீரில் ஆடுவோமாக என்கிறார் மணிவாசக பெருந்தகை. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக திருத்தாள் போற்றி போற்றி.